உங்கள் எல்லாரையும் இரு கரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். நீங்களும் Aanmiga Ula அனைத்து நண்பர்களும் நம்ம கோவிலுக்கு வரணும். இதை பார்த்துட்டு இருக்கிற பக்தர்கள் நீங்கள் அனைவரும் மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி முதல் மகா யாகம் நடைபெறுகிறது. அந்த நாள் முழுவதும் ஃபெஸ்டிவல் தான், நமக்கு திருவிழா தான். அடுத்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. வளர்பிறையில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம். ரெண்டாவது மே மாதம் குழந்தைகளுக்கு விடுமுறை, ஒர்க் போகிறவங்களுக்கு விடுமுறை. அதனால நான் லீவு நாள் பார்த்து வச்சுருக்கேன். அவசியம் குடும்பத்தோடு வாங்கணும். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு சூட்சமம் அந்த ரெண்டாவது மந்திரம் தான். அதை மீடியால சொல்ல மாட்டோம். நேரில் வர எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபோட்டோ எல்லாருக்குமே கேளகியர் சித்தர் ஃபோட்டோ, மேலே முதல் மந்திரம், கீழே இரண்டாவது மந்திரம். நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லி சித்தர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரோ, நீங்கள் இந்த படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் ஏழு நாளில் தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம். ரெண்டாவது இரண்டாவது மந்திரம் நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும்.
இரண்டாவது மந்திரம். ஆமா,
அவருடைய திருவுருவ படமும் நேரில் வரவங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும். ஒரே சூரியன் தான். காலையில் நல்லது பண்ணுவார், மத்தியானம் கெடுதல் பண்ணுவார், சாயந்தரமும் கெடுதல் பண்ணுவார். இதனால தான் கிழக்க பார்த்த வீடு நல்லது, மேற்க பார்த்த வீடு வந்து கெடுதல்னுவாங்க. எனக்கு ஒரு கடை வேணும், ரோட் பேஸில் வேணும் அப்படின்னு கேடுங்க, தேடுங்க. தெற்க பார்த்த கடை காலியாக இருக்கும், மேற்க பார்த்த கடை காலியாக தான் இருக்கும். வடக்கு பார்த்துருக்கிற எவனும் காலி பண்ண மாட்டான். கிழக்கு பார்த்துருக்கிற எந்த கடையும் வேக்கண்ட்டாக இருக்காது. இவன் மேற்க பார்த்து கட்டியிருக்கான். மேற்க பார்த்து கட்டினா என்ன ஆகும்னா, மறை அஸ்தம ஆகக்கூடிய ஒரு ரேஸ் தான் இவன் ரிசீவே பண்ணுறான். அஸ்தமத்தை ரிசீவ் பண்ணா இவன் அஸ்தமம் தான் ஆவான். நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டால் ராகுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கு. இவங்களால மட்டும்தான் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ண முடியும். இல்லீகல் பிஸ்னஸ் பண்றதுக்குன்னே சில கிரகங்கள் இருக்கு. இவன் மேற்க பார்த்த சைட்டு வாங்கி வீடு கட்டினானா ஓஹோன்னு வந்துடுவான். நான் யார் அப்படின்னா நான் சூரியன், நான் கிழக்க பார்த்து தான் இருக்கணும். என்னை தூக்கி நீங்கள் மேற்க டைரக்ஷனில் வச்சீங்கன்னா நான் மாட்டிக்குவேன். எங்கிட்ட பத்து லட்ச ரூபா கொடுத்து என்னால் இதை கன்வெர்ட்டே பண்ண முடியாது, நான் மாட்டிக்குவேன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
இந்த பர்டிகுலர் மாதம் மட்டும் நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதனால் உங்களுக்கு எந்த டிசீஸும் வராது. இல்லைன்னா உங்களுக்கு டிசீஸ் வரும். இது இந்த ரிஷபத்துக்குள்ள இருக்கிறப்ப மட்டும் இல்லை, காலை வேலை சூரியன் தான் உங்களுக்கு விட்டமின் டி கொடுப்பார், உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவார். உச்சி வேலை பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வெயிலில் போய் நின்னீங்க அப்படின்னா மொத்த எனர்ஜி உறிஞ்சிருவாரு. நீங்கள் டயர்டாகி மயக்கம் போட்டே விழுந்துருவீங்க. ஒரே சூரியன் தான் காலையில் நல்லது பண்ணுவார், மத்தியானம் கெடுதல் பண்ணுவார், சாயந்தரமும் கெடுதல் பண்ணுவார். இதனால தான் கிழக்க பார்த்த வீடு நல்லது, மேற்க பார்த்த வீடு வந்து கெடுதல்னுவாங்க. இது சரியான்னு கேட்டால் நீங்கள் கடை ஒன்று தேடுங்க, எனக்கு ஒரு கடை வேணும், ரோட் பேஸில் வேணும் அப்படின்னு கேடுங்க, தேடுங்க. தெற்க பார்த்த கடை காலியாக இருக்கும், மேற்க பார்த்த கடை காலியாக தான் இருக்கும். வடக்கு பார்த்துருக்கிற எவனும் காலி பண்ண மாட்டான், கிழக்கு பார்த்துருக்கிற எந்த கடையும் வேக்கண்ட்டாக இருக்காது. ஏன்னா அவனுக்கு பிரச்சனையாக வராது. ஏன் அப்படின்னா காலையில் நன்மை பயக்கூடிய சூரியன் அவங்க இடத்துக்கு வராரு. இவன் மேற்க பார்த்து கட்டியிருக்கான், மேற்க பார்த்து கட்டினா என்ன ஆகும்னா மறை அஸ்தம ஆகக்கூடிய ஒரு ரேஸ் தான் இவன் ரிசீவே பண்றான். அஸ்தமத்தை ரிசீவ் பண்ணா இவன் அஸ்தமம் தான் ஆவான். ரெண்டாவது, இது எல்லாருக்குமே உல்டாவா ஆகுமான்னு கேட்டா அப்படி ஆகாது.
ஆகாது.
சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப உங்ககிட்ட நான் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு கள்ள நோட்டை கொடுத்து நீங்க மாத்துங்க அப்படின்னா நீங்க மாத்த மாட்டீங்க. இதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பான். அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டா ராகுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கு. இவங்களால மட்டும்தான் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ண முடியும். இல்லீகல் பிஸ்னஸ் பண்றதுக்குன்னே சில கிரகங்கள் இருக்கு. அவங்கள கொண்டு போய் நீங்க மேற்க பார்த்த காம்பவுண்டில் வைங்க, அவங்க ஓஹோன்னு வந்துருவாங்க. ஏன்னா அவங்க அஸ்தமனமாகக்கூடிய ஒரு ரேஸை பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய சக்தி இந்த சூரியன் ராகு இணைவு பெற்றவங்களா இருப்பாங்க. இப்போ இதை ரிசீவ் பண்ண உடனே இவங்களுக்கு இது பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆகும். இவன் மேற்க பார்த்த சைட்டு வாங்கி வீடு கட்டினானா ஓஹோன்னு வந்துருவான். நான் யார் அப்படின்னா நான் சூரியன், நான் கிழக்க பார்த்து தான் இருக்கணும். என்னை தூக்கி நீங்கள் மேற்க டைரக்ஷன்ல வச்சீங்கன்னா நான் மாட்டிக்குவேன். எங்கிட்ட பத்து லட்ச ரூபா கொடுத்து என்னால் இதை கன்வெர்ட்டே பண்ண முடியாது, நான் மாட்டிக்குவேன். அதே மாதிரி இது ஒயின், என்னால் ஒயின் ஷாப் நடத்த முடியுமானா என்னால் ஒயின் ஷாப் நடத்த முடியாது. ஒயின் ஷாப் நடத்துறாங்கல்ல, திருட்டு மண்ணு இன்னைக்கு ஓடுதானே, அவங்களாம் அந்த வேலையை செஞ்சுட்டு தானே இருக்காங்க, போலீஸ்ல மாட்டல.
ஆமா,
அதுல அவங்க வீடு கட்டி சம்பாரிச்சு சொத்து சுகம் எப்படி நடந்துச்சு? அதற்கும் கிரக நிலைகள் ஒத்துழைக்கணும். ஒருத்தன் திருடனா இருக்கணும்னாலும் உங்களுக்கு கிரகம் ஒத்துழைக்கணும். நீங்க சாமியாரா போயிட்டா நான் ரொம்ப நல்லவன் யோக்கிய அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு கிரக நிலை இருக்கணும். உங்க கேரக்டரை இங்க டிஃபைன் பண்றதுக்கு நாங்களே ஒன்பது கிரகங்கள் நாங்க தயாரா இருக்கோம். நீங்க யாரா இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்க தான், கிரக நிலைகள் தான். நாங்க நாங்க தான் உங்களை டிசைனே பண்ண போறோம். அப்படிங்கிறப்ப ஒருத்தர் ஜாதகத்துல இவன் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு இருக்கும். இதை வச்சுதான் ஒருத்தவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே மாறும். ஒன்றும் ஒன்றும் தொடர்புடையது. இப்ப இவங்க திருப்பதி போகணும், மீண்டும் கான்செப்டுக்குள்ள வந்தோம்னா. ரெண்டாவது இவங்க டிஸ்டன்ஸ் ரிலேஷன் மெயின்டைன் பண்ணணும்.
பையனுக்கு ஒரு கிட்னி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க குழந்தைக்கு.
ஆஹ் இப்போ அவங்க அம்மாவுடைய சாபம் பழிச்சிருக்கு அப்படின்னா இவங்களுக்கு இவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது தான் விமோச்சனமே.
ஆ, சால சிறந்த விமோச்சனம்.
ரெண்டாவது இவங்க அம்மாவுக்கு இவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்.
ம்
இவங்களுக்கு இப்போ ரூட் எப்படி இருக்குன்னா, இவங்க தான் இவங்க அம்மாவுக்கு எல்லாமே செய்யற மாதிரி இருக்கும். இவங்க அம்மா கிட்ட இருந்து எந்த உதவியுமே இவங்களுக்கு வராது. இது ஒன் வே மாதிரி.
சொத்து இருந்தா கூட இவங்களுக்கு தரமாட்டாங்க, அடுத்த பிள்ளைக்கு கொடுத்துருவாங்க. ஆனா இப்ப அடுத்த பிள்ளைக்கு நீ எனக்கு சொ என் சொத்தை எனக்கு கொடுக்கல, அவனுக்கு தானே அண்ணனுக்கு தானே கொடுத்த, நான் உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த சாபம் டபுள் மடங்காயிரும். போ, நீ தரல, ஆமா இப்படிதான், இப்படி நீ வாழ்ந்தாதான் உன் சாபமே கழியும் அப்படிங்கறத நம்ம விதி.
இவங்க அந்த karma வை தான் வாங்கி வந்திருக்காங்க.
அதனால என்ன பண்ணா, நீ எனக்கு சொத்தே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கு செய்ய வேண்டிய ஆமா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை இவங்க தவறக்கூடாது, இவங்க ரிட்டர்ன் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
நான் உன் காலில் விழுந்துடுறேன், ம்
இப்படி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா காலப்போக்கில் இந்த karma கழிஞ்சு இவங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை இப்பதான் பிறக்கும். எல்லாரும் இதுலதான் தப்பு பண்ணிடுறாங்க. ஒரு பழமொழி இருக்கு, ம்
நான் செய்ய மாட்டேன், நான் ஏன் செய்யணும், எனக்கு செய்யல, அந்த விஷயங்களை விட்டுடணும்.
இன்னைக்கு பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கும், நாளைக்கு இதோட பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கும், நாளானைக்கு பிரச்சனை முடிஞ்சிடும். But most of the people இந்த நாளைக்கு காலையில சூசைட் பண்ணிக்கிறாங்க. இப்படி ஒரு சீன பழமொழி இருக்கு.
பிரச்சனை
யாரும் நாளானைக்காக வெயிட் பண்ணல, அங்க ஆக்சுவலி பிரச்சனை முடியுது. பட் இவங்க இன்னைக்கே தற்கொலை பண்ணிக்கிறாங்காட்டி அந்த சுபிட்சமான வாழ்க்கை இவங்க பார்க்கல, வாழாம போயிடுறாங்க.
ம் வாழாம போயிடுறாங்க.
அதனால ஒண்ணு, இவங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை இவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் வரலனாலுமே இவங்க அவங்களுக்கு செய்யணும்.
இல்லைனாமோ
அம்மா தான் இவங்களுக்கு குலதெய்வம், அப்பாவா இருந்தா அப்பா தான் இவங்களுக்கு குலதெய்வம். இவங்க கடமைகளை இவங்க சரியா செய்யணும். அவங்களுக்கான எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிறப்ப இவங்களுக்கு எந்த குறையும் வராம இந்த பிரபஞ்சம் அவங்கள பாத்துக்கும்.
விதிக்கப்பட்டது அதுதான். அதை வந்து நம்ம தீர்வு செய்துட்டு நகர்ந்துகிட்டே இருக்கணும்.
நகர்ந்துகிட்டே இருக்கணும்.
அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்கம்மா. நீங்க ரொம்ப நாளா வந்து மனசுக்குள்ளேயே வந்து புழுங்கிட்டு இருந்திருப்பீங்க, அம்மா விட்ட சாபம் வந்து பழிச்சு போயிடுச்சு, என் குழந்தை ரூபத்துல எனக்கு அது கிடைச்சிருச்சு அனுபவிக்கிறேன்ட்டு. ஆனா அதற்கும் நிவர்த்தி உண்டு. தயவு செய்து திருப்பதி கோயில் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அம்மாவை நீங்க நல்லா பாத்துக்கோங்க, இதுதான் மிகப்பெரிய சாப நிவர்த்தியே உங்களுக்கு. அவங்க காலில் விழுந்துருங்க, பரவாயில்ல காலில் விழுந்துருங்க, நம்மளுக்கு சாபம் நிவர்த்தி ஆகுதுன்னா ஏன் செய்யக்கூடாது, செய்துடுங்க, கட்டாயமா உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை காத்துட்டு இருக்கு. அடுத்த கேள்வி வந்து, நாய் வளர்க்குறாங்க இல்லையா, வளர்த்து அந்த நாய்க்குட்டி போடும், செம்ம ரேட்டு.
ம் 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 ம்
நீங்க ஃபேஸ்புக்ல இன்ஸ்டால இந்த மாதிரி எங்க வீட்டுல ஒரு குட்டி பப்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு போட்டா பத்து பதினஞ்சு இருபதுன்னு வாங்குறதுக்கு கூட ஆட்கள் வந்து தயாரா இருக்காங்க.
பத்தாயிரம் ரூபா. ம்
இதற்கு karma உண்டா, அதுதான் கேக்குறாங்க.
ம்
யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டோனி ராஜ் அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
ஓகே. இதற்கு karma விலிருந்து விதி விலக்கு உண்டு. முதல்ல இது இவங்க என்னன்னா, எனக்கு ஒரு பயம் இருக்கு, ஒரு தாயும் பிள்ளையும் பிரிச்சுட்டேன், இது சரியா, இதனால எனக்கு ஏதாவது தண்டனை வருமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எஸ், இதுல எங்கன்னா தெளிவு பெறணும் அப்படின்னா, நீங்க நாயை நல்லா கவனிச்சு பாருங்க. நாய் வந்து அதை எப் எத்தனை நாள் பால் கொடுக்கணுமோ அத்தனை நாள் வரைக்கும் அதை அரவணைச்சு வச்சிருக்கும். அது பால் கொடுக்க வேண்டிய அதோட கடமையெல்லாம் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா தாயை அந்த குட்டி நாயை போட்டு கடிக்கும், கடிச்சு துரத்தி விட்டுரும். நீ போ, நீ போய் இந்த உலகத்துக்குள்ள போய் தனியா சஸ்டெயின் பண்ணி வாழு அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுரும் எல்லா குட்டியுமே. அந்த குட்டிகள் அப்புறம் போய் சுயமா வாழ ஆரம்பிச்சிடும். இந்த நாய்கள் எந்த டிராஃபிக்லயும் அடிபட்டு சாகாது. கவனிச்சிருக்கீங்களா? நீங்க வீட்டுல வளர்க்குற நாய் தான் அவுத்து விட்ட உடனே போய் லாரியில விழுந்துரும்.
ஆமா,
ஆனா ரோட்லயே இருக்கிற ஒரு நாய் கூட லாரியிலையோ கார்லயோ விழுந்து அடிபடாது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இது இயல்பாகவே இது இந்த மெச்சூரிட்டிக்கு வந்துருச்சு. இதுக்கு மேல இதுக்கு அம்மா தேவையில்லை அப்படின்னு அந்த நாய்க்கு தெரியும். நீ போய் தண்ணியா தன்னிச்சையா போராடு அப்படின்னு. ஆனா இந்த நாய் நின்று அதை வாட்ச் பண்ணும்.
ஆனா அந்த அந்த மாதிரி பெட்ஸ் வந்து நம்மளுக்கு டஃப் கொடுப்பாங்க. நம்ம ரோட்ல நம்ம வண்டி ஓட்டிட்டு போனோம்னா நம்மளுக்கு டஃப் கொடுப்பாங்க அவங்களாம்.
உண்மைதான், டஃப் கொடுப்பாங்க. பட் அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, நமக்கு தான் ஆகுமே ஒழிய.
ஆமா, நம்மளுக்கு தான் பயம் எடுக்கும். ஒரு ஸ்கூட்டில போறோம்னா நல்லா வந்து குறுக்கால வரலாமா எல்லாம் சேர்ந்து அவங்க கரெக்டா செய்வாங்க. ஆனா கட்டாயமா வந்து அவங்களுக்கு எந்த அடியும் படாது, பார்த்து பத்திரமா நடந்துக்குவாங்க.
ஓகே, ரெண்டாவது இங்க என்ன கிளியர் பண்ணணும் இவங்களுக்கு அப்படின்னா, இது இப்போ குட்டி போட்டிருக்கு அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் அது பால் கொடுக்கணும். இருபத்தி ஒரு நாள் கழிச்சு இந்த நாள் இந்த நாய் வந்து சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்பதான் அந்த நாயை நீங்க விற்கணும்.
ம்
அப்படி வித்துட்டீங்க அப்படின்னா இது ஒரு வியாபாரமாவே நீங்க மாத்தினாலும் இது தவறு இல்லை. இதே ஒரு மாடு கண்ணு போடுது, கண்ணு போட்ட உடனேயுமே இப்போ அந்த கண்ணுக்குட்டி வித்துருவாங்க சில பேர்.
ம்
இதுதான் தப்புன்னு நான் போன வீடியோல எச்சரிச்சிருக்கேன்.
ஆமா,
இது தப்பு. அதாவது அது எத்தனை நாளை அந்த பாலுங்கிறது அது அதுக்கு தான் ப்ரொடியூஸ் ஆகுது, நமக்கு ப்ரொடியூஸ் ஆகல. அந்த பாலுங்கிறது அந்த கண்ணுக்குட்டிக்கு தான்.
கண்ணுக்குட்டிக்கு தான்.
அதற்கு போக மிச்சம் இருக்கிறத நம்ம எடுக்கணும். நீங்க உடனே கண்ணுக்குட்டியை வித்துட்டு கண்ணுக்குட்டிக்கே பால் இல்லாம பண்றதுங்கிறதான் உங்களுக்கு சாபம். இதுதான் சாபம். ஸோ இந்த தப்பை பண்ணாதீங்க.
ம்
இந்த நாய்க்கு வேற ஃபார்முலா, கண்ணுக்குட்டி மாட்டுக்கு வேற ஃபார்முலா. இதை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு எந்த விலங்குகளுக்குமே தன்னிச்சையாக வாழக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். அது பாவ கணக்கில் சேராது. இது இன்னமும் கேள்வி கேட்கலாம். இப்போ கோழியெல்லாம் நம்ம சாப்பிட்றோம், ஓகேங்களா?
ஆமா, ஆடு அந்த வரிசையில வந்துருது இல்லையா?
ஆன்மீகவாதியும் சாப்பிட்றோம், கோவிலே கெடாவும் வெட்டுறோம், எல்லாருமே சாப்பிட்றோம்.
ஆமா.
கற்பனை சுவாமிக்கு இப்போ நாங்கள் கெடா வெட்டுறோம், எல்லாருமே சாப்பிட்றோம். ஒன்றும் இப்போ இதுவுமே பாவ கணக்கில் சேருமானா, இந்த உயிரினங்கள் அப்படிங்கிறது மனிதனுக்காக தான் படைக்கப்பட்டது, ஓகேங்களா? அதுக்கு ஒரு உயிர் இருக்கு. அது உயிர் இருந்தால் தான் அது உயிரோடயே இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜுங்கிற மாதிரி தான் அந்த உயிரே. அந்த உயிரை நான் எடுத்துட்டேன்னா அது கெட்டு போயிடும்.
ம்
அது கெடாமல் இருக்கிறதுக்காக தான் கொடுக்கப்பட்ட ஒரு பொருள் தான் உயிர்.
ம்
எல்லாரும் இதவே தப்பாக டிஃபைன் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எதுக்கு உயிர் இருக்கு? ஆன்மா மட்டும் போதும். கடவுளுக்கு உயிர் தேவையில்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு ஆன்மா தான் தேவை.
ம்
எனக்கு நான் வாழ்றதுக்கு எனக்கு உடல் தான் வேணும்.
ம்
இந்த உடல் உயிரோட இருக்கணும் அப்படின்னா இந்த உயிர்னு ஒன்று வேணும். அதுக்கு தான் இது. இதற்கு உயிருக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை. இதை எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அது கெட்டு போகாம இருக்கிறதுக்காக, உடல் கெட்டு போகாமல் இருக்க கொடுக்கப்பட்டதான் இந்த உயிர்.
ம்
இதை நீங்க அறுக்கிறீங்க, கொல்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் இது பாவ கணக்குல சேராது. ரெண்டாவது, ஒரு மிருகமா ஒரு உயிர் எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இத்தனை நாள்ல இறந்துருவாங்கன்னா அவங்களுக்கு விதி எழுதப்பட்டு விடும். மானுக்கும் அப்படிதான், புலிக்கும் அப்படிதான். இப்படி ஒரு சீன பழமொழி ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, சிங்கமும் புலியும் சாதுக்கள், மாடும் மானும் தான் கொடூரமானவைகள். இப்படிக்கு புல் சொன்னது.
புல்லோட பார்வையில இருந்து
புல்லோட பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா புல்லெல்லாம் அழிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மானு தான்.
ம்
புல்லு சொல்லுது, இல்ல இல்ல சிங்கம்லாம் எங்களை ஒண்ணுமே பண்ணல, சிங்கம் எங்களை ஒரு நாள் கூட சாப்பிட்டதில்ல, நாங்கெல்லாம் நல்லா, எங்களை எல்லாம் அழிச்சதெல்லாம் இந்த மாடும் இந்த மானும் தான். ஆனா அதை ரெண்டையும் அழிச்சது யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த புலியும் சிங்கமும் தான்.
சிங்கமும் புலியும் தான்.
இப்ப இந்த புல்லு நல்லா இருக்கணும் அப்படின்னா இவங்க இல்லாம இருக்கணும். இவங்க இல்லாம இருக்கணும்னா அதுக்கு சிங்கமும் புலியும் வேணும்.
இது ஒரு சைக்கிள் மாதிரி.
சைக்கிள் தான். இந்த சைக்கிளை மான் எங்க இருக்குதோ அந்த காட்டுல தான் புலி இருக்கும்.
ஆ. ம்.
மான் இல்லாத காட்டுல புலிக்கு வேலையே இல்லை. இதோட உணவு உணவு பொருள் எங்கேயோ அதற்கான உயிர் படைக்கப்படும். இது பிரபஞ்ச கோட்பாடு. இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டு பருப்பு டப்பா இருக்குல்ல, பருப்பு டப்பாவை டைட்டா மூடி வச்சிருங்க, செல்லு பிடிச்சிரும்.
ஆமா.
இந்த செல்லு எங்க இருந்து வந்துச்சு? இந்த செல்லு அந்த பருப்புக்குள்ள இருந்து தான் வந்துச்சு. வெளியே இருந்து ஒரு பூச்சி உள்ள போகல. எப்படி இதுக்குள்ள தோணுச்சு அப்படின்னு கேட்டா, இந்த பிரபஞ்சத்துல ஒரு விதி இருக்கு. என்னன்னா, உணவுப் பொருள் அதிகமா எங்க இருக்குதோ அது இந்த பிரபஞ்சத்தை டிஸ்டர்ப் பண்ணிரும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்குள்ள இருந்து ஒரு உயிரை தோற்றுவிச்சிரும். செல்லு அந்த பருப்பு டப்பாக்குள்ள இருந்து செல்லு பிடிச்சது இல்லையா, அந்த செல்லு தோன்றது அந்த பருப்புக்குள்ள இருந்து தான். அது உருவாகி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உணவுப் பொருட்களை அழிக்க ஆரம்பிக்கும். இந்த உணவுப் பொருட்களை அழிக்கிறதற்கு உருவாக்கப்பட்டதான் அந்த செல். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியே உணவுப் பொருட்களை தான். இதை அழிக்கிறதற்கு உருவாக்கப்பட்டவன் தான் இந்த மனுஷன். ஸோ எனக்கு இங்க இருக்கிற எல்லாத்து மேலேயும் அதிகாரம் இருக்கு. நான் மாடு, ஆடு, கோழி இதை நினைச்சா நான் அதை கொல்ல முடியும். இந்த சக்தியும் இந்த வல்லமையும் இந்த அதிகாரத்தையும் கடவுள் எனக்கு கொடுத்துருங்க. ஏன்னா நான் தான் அதிக பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச விலங்கு. மீதி எல்லா விலங்கையும் என்னால் ஆட்டி வைக்க முடியும்.
ம்.
அதுகளுடைய உளவியல் கோட்பாடு எனக்கு தெரியும். ஒரு யானையை, குட்டி யானையை என்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நான் வளர்த்தி நான் உட்காருன்னா அது உட்காரும், எந்திரினா எந்திரிக்கும், என்ன மிஞ்சி அது ஒன்றும் போகாது. ஒரு சின்ன சங்கிலியில் அதை கட்டி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அங்கேயே நிற்கும். அந்த சங்கிலியை அதனால் அக்க முடியுமானா அக்க முடியும். ஆனால் அதுக்கு அக்க முடியும்னு அதுக்கு தெரியாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அது குழந்தையா இருக்கும் போதே சங்கிலி மட்டும் கட்ட போறாங்க.
ஆமா.
அந்த சங்கிலியில இப்படி கொக்கி மாதிரி கொடுத்துருப்பாங்க, இழுத்துச்சுன்னா காலை கிழிச்சிரும்.
ம், ம்.
அது எவ்வளவு பெருசா ஆனாலும் அந்த சங்கிலியை அக்க முடியாதுங்கிற ஒரு உளவியல் ரீதியா அதை ஏமாத்துற வேலையை மனுஷன் நான் செஞ்சேன். உளவியல் ரீதியா தான் ஒருத்தனை நீங்க ஏமாத்த முடியுமே, ஒரு விலங்கை ஏமாத்த முடியுமே தவிர நீங்க டைரக்ட் அப்ரோச் பண்ணி யாரையும் ஏமாத்த முடியாது.
அந்த வலிமையால நம்ம ஏமாத்த முடியாது.
இல்ல, இந்த அறிவு எனக்கு தான் இருக்கும். அதாவது நான் தான் அதிக பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு மிருகம். மனிதன் மிருகம் தான். இந்த மிருகம் அவனோட நான் அப்டேட்டா இருக்கேன். அவனை என்னால் ஆட்டி வைக்க முடியும், அவனை அடைச்சு வைக்க முடியும், அவனை கொல்ல முடியும், ஒரு ஆயுதத்தை ஏந்த முடியும். யானைனால ஒரு ஆயுதத்தை எடுத்து என்ன சுட முடியாது, பட் என்னால் ஒரு ஆயுதத்தை எடுத்து யானையை சுட முடியும். ஸோ இதெல்லாம் அப்டேட் ஆன ஒரு வெர்ஷன் தான் அனிமல் தான் நான். ஸோ எனக்கு எதுவுமே இங்கே தப்பு இல்லை, எனக்கு இது சரியில்லை, நான் அதை சாப்பிடலாம், எனக்கு பசிக்குது அப்படின்னா அதுவா நானான்னு இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கேள்வி கேட்டால் நான் தான். இந்த பிரபஞ்சத்துக்கு யார் முக்கியம் அப்படின்னு கேட்டால் நான் உயிரோடு இருக்கிறது தான் முக்கியம். நான் அந்த மானை அடித்து சாப்பிட்றேன் அப்படின்னா நீ சாப்பிடு அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சம் சொல்லும். எல்லா தெய்வர்களும் இது தப்புன்னுலாம் சொல்லலை, நான் உயிர் வாழ்றதுக்கு தான் இது எல்லாமே.
இதுக்காண்டி நான் கிடையாது, ஓகேங்களா? நான் இருந்தாதான் அவங்களுக்கு அப்படின்லாம் இல்லை. நான் உயிரோடு இருக்கணும்னா இந்த மீன், ஆடு, கோழி, இந்த தாவரம், இந்த மொத்த பிரபஞ்சமே மனிதர்களுக்காக தான் படைக்கப்பட்டது.
படைக்கப்பட்டது.
இதில் எதுவும் இங்கே சரி தப்புன்னு வராது. அந்தந்த கரு சூழ்நிலைக்கு தான், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இது எல்லா கோட்பாடுகளும் மாறும்,
சூழ்நிலை தான் எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்மானிக்குது அப்படிங்கிறதுனால ஸோ இவங்களுக்கான பதில் வந்து விற்கலாம் விற்கலாம்.
தீர்மானிக்கும். விற்கலாம்,
ஆனா அந்த இருபத்தி ஒரு நாள் அப்படிங்கிறது கம்பல்சரி.
கழிச்சு எஸ்
அந்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளதான் அந்த நாய்க்குட்டியை அதோட அம்மா கிட்ட இருந்து நம்ம வந்து பிரிக்க கூடாது.
எஸ்
அதுக்கப்புறம் அதை பிசினஸா செய்தாலும் தவறு கிடையாது.
தவறில்லை.
ரொம்ப அற்புதமான விளக்கங்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்துருக்கீங்க. நம்ம நேயர்களுக்கு எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய கேள்விகளை நீங்களே வச்சுக்காதீங்க. எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய கேள்விகளை கொஞ்சம் தெளிவா பதிவிடுங்க. கட்டாயமா அதற்கான விளக்கங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்மளுடைய நேயர்களுடைய கேள்விகளுக்கு அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
கிழக்கே சித்த நமோ நமக.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.